மகர ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே நிறைய விஷயங்களை நீங்கள் தவிச்சு தான் நின்று இருப்பீங்கன்னு சொல்லலாங்க. யாருடைய ஆதரவு உங்களுக்கு இருந்திருக்காது. நீங்கள் தனியாக விட்ட மாதிரி தான் பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் வாழ்ந்திருப்பீங்க. உங்களுக்கு எந்த ஆதரவுமே இல்லை, எதுவாக இருந்தாலும் நானாக தான் பார்த்துக்கணுமா இருக்குது, எந்த வேலையாக இருந்தாலும் நான் தான் செய்யணுமா இருக்குதுன்னு ரொம்ப கவலைப்பட்டிருப்பீங்க. ஆனால் அது உங்களுக்கு ஒரு வகையில் சிறப்புன்னு சொல்லலாங்க. நீங்கள் பலமடைஞ்சிருக்கக்கூடிய காலம். இனி நீங்கள் எதை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இனி உங்களுக்கு வரக்கூடிய இந்த 2026ஆம் ஆண்டுங்கிறது அற்புதமான பலன் காத்திருக்குன்னு சொல்லலாம். எந்த வேலையை கொடுத்தாலும் சீரும் சிறப்புமாக செஞ்சு முடிக்கக்கூடிய உங்களுக்கு சமீப காலமாகவே என்னதான் வேலை நீங்கள் செஞ்சு கொடுத்தாலும் நல்ல பேர் வாங்கியிருக்க மாட்டீங்க. அடுத்தடுத்து பாதிப்பு, வேலை சும்மா தான் நாளுக்கு நாள் அதிகமாக இருக்குதுன்னு கொஞ்சம் கவலைப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்குமே அந்த நிலைமை மாறுது. இனி உங்களுக்கு வேலை குறைஞ்ச பாடுன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. வேலை இன்னும் தான் அதிகமாகும். ஆனால் அதனால் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம், வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு, தொழில் அமைப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குது. நிலவளம் வாங்கக்கூடிய யோகம், சொத்து சேர்க்கக்கூடிய யோகம், திருமண யோகம், தடப்பட்ட குழந்தை பாக்கியம், அழகிய வாரிசு கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்னு அடுத்தடுத்து உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். ஆனால் இந்த நேரம் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதுவாக இருந்தாலும் நிதானமாக பொறுமையாக முடிவெடுத்து கிளம்புறீங்கன்னா போதுங்க, அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. இறுதி வரைக்குமே உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இந்த ஆண்டுகளில் வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாம். அந்த வகையில் மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு தொடக்கத்திலிருந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, எந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து இந்த நேரம் நீங்கள் எந்த வழிபாட்டை செஞ்சுக்கிறது உங்களுக்கு சிறப்பு, இது எல்லாமே இந்த பதிவில் நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலும் நீங்கள் கண் கலங்கி இருக்கிறத யாருமே பார்த்துருக்க முடியாதுங்க. எதுவாக இருந்தாலும் மனசுக்குள்ளேயே வச்சுருப்பீங்க. தோல்வியாக இருக்கட்டும், அவமானமாக இருக்கட்டும், நீங்கள் மற்றவங்களை சொல்லி புலம்புனது கிடையாது, வருத்தப்பட்டது கிடையாது. எல்லாமே ஒரு நன்மைக்குங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஒரு ஃபீனிக்ஸ் பறவை மாதிரிங்க, நின்று நிதானமாக எழுந்து பயணிக்கக்கூடிய ஒரு உச்சத்தை தொடக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா மகர ராசிக்காரங்க தான். என்ன தோல்வி அடைஞ்சாலும் அந்த தோல்விக்கு மற்றவங்களை காரணம் காட்ட மாட்டீங்க. உங்கள் தப்பு என்னங்கிறது நீங்கள் புரிஞ்சு செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆனால் இது நாள் வரைக்குமே மனசில் ஏகப்பட்ட மன அழுத்தம், ஒரு வருத்தத்தோட, யாருமே இல்லையேங்கிற ஒரு சோகத்தோடு இருந்திருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்கள் அப்படி இல்லை, சிறப்பான பலன் காத்திருக்குது. யாரெல்லாம் உங்ககிட்ட பகை பாராட்டினாங்களோ அவங்க எல்லாமே ஆச்சரியப்பட போகிறாங்க, உங்களை விட்டுட்டமேன்னு ரொம்ப வருத்தப்பட போகிறாங்க. சிறப்பான பலன் காத்திருக்குது. அடுத்த கட்ட வளர்ச்சிங்கிறது மகர ராசிக்கு சிறப்பு தான். இந்த நேரம் யார் மேலேயும் வெறுப்பையும் கோபத்தையும் காட்ட வேண்டாம்.
கோபங்கிறது தன்னால் அதிகமாக இருக்கும். பேச்சால் சில நேரங்களில் நீங்கள் மற்றவங்களை காயப்படுத்தவும் செஞ்சிருவீங்க. கொஞ்சம் அந்த வகையில் கவனமாக இருக்க பாருங்க. பேச்சில் கவனமாக இருங்க. பேச்சில் நெருப்பு அள்ளி கொட்டாமல் கொஞ்சம் சுடுசொற்களை பேசாமல் இந்த நேரம் இருக்கிறது நல்லது தான். அது இயல்பாகவே உங்களுக்கு வராது. ஆனால் சமீப காலமாகவே உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கக்கூடிய விஷயங்கிறது உங்கள் மனசில் கொஞ்சம் பாதிப்பு கொடுத்துருக்கும். அதை ஏதாவது ஒரு ரூபத்தில் வெளிப்படுத்த நீங்கள் இந்த நேரம் காத்திருப்பீங்க. அதனால் கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்துங்க. பேச்சில் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி சிறப்பாக தான் இருக்குது. விலகி போன சொந்தங்கள், நண்பர்கள் எல்லாருமே உங்களை தேடி வருவாங்க. இந்த காலகட்டம் தாய் மேலேயுமே உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டாகும். தாயை ரொம்ப நேசிக்கக்கூடிய உங்களுக்கு தாய்கிட்ட சரியாக அன்பை வெளிப்படுத்திருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த வரக்கூடிய நாட்கள் எல்லாமே தாய் மேலே நீங்கள் அன்பு அதிகப்படியாக செலுத்தக்கூடிய நேரம், தாய்க்காக நீங்கள் நிறைய விஷயங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. வீட்டில் பார்த்தாலும் இந்த நேரம் சிறப்பு தாங்க. கொஞ்சம் இந்த நேரம் பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில எல்லாமே சிறப்பாக இருந்தாலும் மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு விரக்தியான சூழ்நிலை கொடுக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே விட்டு கொடுத்து போனாலும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி நண்பர்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய நேரம், புதிய அறிமுகம் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. எதுவாக இருந்தாலும் பழகுற பழக்கத்தில் கொஞ்சம் தூரத்துலேயே நிறுத்தி வைக்க பாருங்க. தேவையில்லாத அவப்பேர் கொஞ்சம் உண்டாகிரும். நெருங்கின தோழியாக இருந்தாலும் சரி, தோழர்களாக இருந்தாலும் சரி, எதிர்ப்பாளின வகையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். யார்கிட்டையும் ரகசியத்தை பகிர்ந்துக்கிறது வேண்டாம். அது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி மற்றவங்க ரகசியமாக உங்ககிட்ட நிறைய பேர் கலந்து பேச வருவாங்க. நிறைய பேர் ஆர்வமும் உங்கள் வாழ்க்கையில தலையிட வருவாங்க. கொஞ்சம் அது எல்லாமே தவிர்க்க பாருங்க. அது கொஞ்சம் பாதிப்பு தரக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. ஆனால் கஷ்டம் நஷ்டம் எல்லாமே தாண்டி இந்த காலகட்டங்களில் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான பலன் தரக்கூடிய நேரம் தான். எந்த காரியத்தையுமே செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. ரொம்ப நாளாக உடல் நலத்தில் ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீக்கக்கூடிய நேரம் தான். கௌரவம், அந்தஸ்து இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கை நழுவி போன பதவிங்கிறது உங்கள் கையை தேடி வரும். சமுதாயத்தில் கூட பிறந்தவங்க வகையில் உங்களுக்கு சிறப்பு தான். உற்றார் உறவினர்கள் மேலே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் தாங்க. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துலையுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. எது வரைக்குமே எவ்வளோ விஷயங்களை கவலைப்பட்டிருப்பீங்க, அந்த கவலை மறையக்கூடிய நேரம், அன்பு, ஒரு நல்ல உறவுங்கிறது நேரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். வேலைன்னு பார்த்தீங்கன்னா நிறைய கெடுபடியான சூழ்நிலை இருந்திருக்கும். உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைச்சிருக்காது. இனி உங்களுக்கு நிலைமை அப்படியே மாறப்போகுது. வேலை சும்மா அதிகமாக இருந்தாலுமே நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு சம்பளங்கிறது கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. ஆனால் வேலையிலுமே முன்கோபத்தை கொஞ்சம் தவிர்த்துக்க பாருங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே அரசு சம்பந்தப்பட்ட விஷயமும் உங்களுக்கு நன்மை தான். எதிர்கட்சிக்கிட்ட இருந்து உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். எதையுமே முன்கூட்டி நீங்கள் திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா போதும். அரசியல் துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு அற்புதமான காலகட்டம். கொடுத்த வாக்கு காப்பாற்றுவீங்க. அந்த வாக்கால் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அற்புதமான நேரங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவில் ஒரு முழுமையான பயனை நீங்கள் பெற போறீங்க. பெண்களாக இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கறது காசு பணம் கிடையாது.
அன்பு, ஒரு பாசம் இதுதான், அது உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணையோட அன்பு பாசம் அதிகமாக கிடைக்கக்கூடிய நேரம் தான். உறவினர்கள் உங்களை அனுசரித்து போவாங்க. உறவினர் வழியில நிறைய அவமானங்கள் சந்திச்சிருப்பீங்க, அது அப்படியே மாறும். பண வரவு சிறப்பாக இருக்குது, உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் உடல் நலத்துல தொந்தரவு கொடுக்கும். வாகன பயணத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. மற்றபடி சிறப்பான பலன் தான். மாணவர்களுக்கு எடுத்துக்கிட்டாலுமே இந்த காலகட்டம் அற்புதமான பலன்களை அள்ளித்தரக்கூடிய நேரமாக மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் ஒவ்வொரு வருடமுமே கிரக மாற்றங்கிறது நடக்கக்கூடிய அமைப்பு தான். அப்படி பார்க்குறப்ப 2026ஆம் ஆண்டு பொறுத்த வரைக்குமே மகர ராசிக்கு மிகப்பெரிய முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாங்க. நீங்கள் நிறைய பேர் தொழில் முனைவர்களாக ஆகக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. குருவோட அருள் பரிபூர்ணமாக இருக்கிறதால எல்லா விதமான சுபகாரியமும் நடக்கும். இதுக்கு முன்னாடி எதெல்லாம் தடையாக இருந்ததோ, திருமணத்தில் தடை, குழந்தை பாக்கியத்தில் இருந்த தடை, தொழில் அமைக்கிறதுல ஏற்பட்டிருந்த தடை, அது எல்லாமே நீங்கும். வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, நகை வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே செய்ய போறீங்க. தொடர்ச்சியாக உங்கள் வாழ்க்கையில் இருந்த மன கஷ்டம், பண கஷ்டம், பயம், பதட்டம் எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு தான். அற்புதமான காலகட்டம். எந்த வகையில் எல்லாமே பாதிப்பு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திச்சிங்களோ அந்த பாதிப்பு நீங்கும். எவ்வளவு மனபாரங்களை கடந்து வந்தீங்களோ அது எல்லாமே நீங்கும். கூடவே தெய்வத்தோட துணைங்கிறது சிறப்பாக இருக்குது. அதனால அடிக்கடி கோவில் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது தான். முக்கியமாக உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. குலதெய்வ வழிபாடுங்கிறது உங்கள் குலம் காக்கக்கூடிய வழிபாடு மட்டும் இல்லை, உங்களுக்கு தலைக்கு வரக்கூடிய பல பிரச்சனை நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்கள் குலதெய்வத்தோட அருளால் கிடைக்கும். அதனால மறக்காம குலதெய்வ வழிபாடை விடாமல் செஞ்சுட்டு வர பாருங்க. குலதெய்வ கோவிலுக்கு போகிறப்ப மண் அகல் விளக்குல தீபேற்றி வழிபாடு செய்யறதும், வீட்டுக்கு வந்ததுமே நீங்க தொடர்ந்து வரக்கூடிய மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல வீட்டிலுமே தொடர்ந்து உங்க குலதெய்வத்தை நினைச்சு நீங்க தீபேற்றி வழிபாடு செய்யறது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். வேலையிலிருந்து சங்கடங்கிறது இனி வரக்கூடிய நாட்களில் நிவர்த்தி ஆகும். இளம் வயசு சேர்ந்தவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் சிறப்பு தான். ஆனா வாகன பயணத்துல கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா வாக்குஸ்தானத்துல ராகு இருக்கிறதால எதை பேசுறதுக்கு முன்னாடியும் யோசிச்சு பேச பாருங்க. விளையாட்டா பேசுறது கூட விபரீதமா முடிஞ்சிடும். அதனால கவனமா இருங்க. ஆரோக்கியம் பார்க்குறப்ப பெருசா தொந்தரவு இல்லை, ஆயுள் ஆரோக்கியத்துல தொந்தரவு இல்லை. ஆனா இந்த பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தொண்டை பகுதிகளில் கொஞ்சம் நீங்க கவனம் கொடுக்கணும். வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மற்றபடி சிறப்பு தாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் நீங்கள் எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் விநாயகர் வழிபாடு செஞ்சுக்கோங்க. ரொம்ப முக்கியமாக எதிர்ப்பாளின வகையில் கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருக்கணும். ஆண்களாக இருந்தால் பெண்களாலையும், பெண்களாக இருந்தால் ஆண்களாலையும் கொஞ்சம் பாதிப்பு காத்திருக்குது. இந்த விஷயத்துல கவனமாக இருக்க பாருங்க. குடும்பத்துல சிக்கல் எதுவும் ஏற்பட வாய்ப்பு இல்லை. ஆனால் எதுவாக இருந்தாலும் வாழ்க்கை துணைக்கிட்ட மறைக்காம நீங்க இருக்கிறது நல்லது. பெரிய அளவிலான முதலீடு சம்மந்தப்பட்ட விஷயம் செய்ய போறீங்க. நிலம் மூலம் வாங்கக்கூடிய யோகம் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. எந்தவித குறையுமே மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இல்லைன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னா, உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வேலை கிடைக்கும். புதுசா தொழில் தொடங்குறதுக்கு அற்புதமான காலகட்டம் தான். பணத்தை விட அதிக உழைப்பு போட போறீங்க. உழைப்பு மூலமா வருமானம் பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. குடும்ப வாழ்க்கை, தொழில் அமைப்பு, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், தடப்பட்ட திருமணம், தடப்பட்ட குழந்தை பாக்கி எல்லாமே உங்களுக்குமே கிடைக்கும்.
திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு அரசாங்க வகையில் ஏற்பட்டிருந்த பல கோரிக்கை உங்களுக்கு நிறைவேறும். நிறைய ஒப்பந்தம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் லாபம் கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கவனம் கொடுத்தீங்கன்னா வெற்றி உங்களுக்கு தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. சின்ன சின்ன உடற்பயிற்சிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்லது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வகையில் பாராட்டு கிடைக்குங்க. அரசாங்க வகையிலுமே விருது கிடைக்கக்கூடிய நேரம் தான். தொழிலை சிறப்பாக செஞ்சு முடிக்க போறீங்க. வழக்கு விவகாரம் மாதிரியான விஷயங்களுமே உங்களுக்கு இந்த நேரம் சாதகமாக முடியும். கைவிட்டு போன சொத்து கிடைக்கும். மறதியாக வச்ச பொருள் கிடைக்கும். நீங்கள் இழந்தது மீட்டெடுக்கக்கூடிய நேரமாக இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்குது. மறக்காமல் நீங்கள் என்ன செய்யணும்னா கூடவே உங்கள் குலதெய்வ வழிபாட்டு கூடவே சனிக்கிழமையான பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போகிறதும் ஸ்ரீ பைரவரை வணங்கிட்டு வர்றது நல்லது. ஏன்னா உங்கள் வளர்ச்சி சிறப்பாக இருக்கிறதால போட்டிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பொறாமை பார்வை எதிரி தொல்லைங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால பைரவர் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. முடிஞ்சா மிளகுல விளக்கு போட்டுட்டு வர பாருங்க. இது உங்களுக்கு அற்புதமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பொறுத்த வரைக்குமே எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு தரப்போகுதுங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக்